மறுமை நாள்ல நீதமான அரசனுக்கு அது கொடுத்தாச்சு. அடுத்தது என்ன? அல்லாஹ் எப்படி தேர்ந்தெடுக்கிறான் பாருங்க. எல்லாரும் வாங்கப்பா நிழலுக்கு தொழுந்தாள்களா அப்படி கூப்பிடலாம். ஷாபுன் நஷாஃபி இபாதத்தில்லா, இளமையில இளைஞன், அல்லாஹ்வுடைய பாரதையில இபாதத்து செஞ்ச இளைஞன். ஏன்பா வயசாளி கூப்பிடல? அப்படி என்ன அதுல அர்த்தம் என்ன தெரியுமா? இளமை கழிச்சிருப்பானே, எவ்வளவு ஆசை வரும். அவன் அந்த கட்டண்டுவான் இந்த கட்டண்டுவான். தாடியை வளர்க்குற நேரம் சொல்லுவாங்க, அவுலியா குஞ்சி பாத்தீங்களா பள்ளிவாசல். அட படத்தை பார்த்துட்டு போவேன், படம் பார்க்க மாட்டான் பெரிய அவுலியா குஞ்சி இப்படிலாம் ஏசுவார்களா? அந்த நேரத்துல ஒருவன் அல்லாஹ் வேணும் என்பதுக்கு எல்லாத்துக்கும் உதறி தள்ளுவான் பாருங்க. ஷாபுன், அந்த இளைஞன் அல்லாஹ் கூப்பிடுவான் அந்த கூட்டத்தை, இங்க வா. அந்த நேரம் உலகத்துல அவன் பொம்பளை வேண்டாம், அவன் படம் வேண்டாம், அவன் கூத்தண்டா, அவன் கும்மாலண்டா. நீ இரவுல எழும்பி எனக்காக தலையை வச்சியா, கண்ணீர் வடிச்சு பேசுனியா, நீ ஏன் வெயில காயிற, இங்க வந்துரு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய சன்னிதானத்தில் நின்று தீர்ப்பு கொடுப்பானே, பக்கத்தில் எடுத்துருவான் வா, நீ காயக்கூடாது. நீ யாரு தெரியுமா? உன் இளமையில எல்லாரும் உன்னை துப்புவார்கள். இளமையாட நீ கழிக்கிற எல்லாத்தையும் இதுல தான் செய்யணும். துட்டிக்கிற வயசாச்சு, துட்டிக்கிற வயசுல எது கஷ்டமோ அவங்களுக்கு தான் மறுமையில வெற்றி. அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்ல வராங்க? கூப்பிட்டு தொழுகையாளி வாங்க, நோன்பு பிடிச்ச வாங்க, அப்படி கூப்பிட மாட்டேன் அல்லாஹ். என்னுடைய அன்பை பெற்றவர்கள் யார்? இதுதான் தீர்ப்புலே பெரிய தீர்ப்பு. என்ன தீர்ப்பு? பக்கத்தில் வச்சு தீர்ப்பு கொடுக்கறது இருக்கு பாருங்க. மேடையில கூப்பிட்டு வச்சு இங்க நில்லுண்டாலே முடிஞ்சு போச்சு, வெத்தி என்ற அர்த்தம். அல்லாஹ் பக்கத்துல இருந்தா எப்படி இருக்கும்? எல்லாரும் பார்ப்பாங்க உலகத்துல, அவங்களாம் நிப்பாங்கண்டா எப்படி இருக்கு அந்தஸ்து. சுப்ஹானல்லாஹ். உங்க மகனை அந்த இடத்துக்கு கொண்டு வர தயாராகிறீங்களா? உங்க மனைவி அந்த இடம் இருப்பாங்களா? அந்த இடத்துக்கு உங்க குடும்பத்தை கொண்டு வர்றீங்களா? அந்த இடத்துக்கு அவங்களை அனுப்புறேன் எப்படி? அந்த இளமையில என்ன செய்யணும் தெரியுமா? ஷாபுன் நஷா ஃபி இபாதத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதத்தில் இபாதத்துல கழிக்கக்கூடிய இளமை பருவம். முதுமையானா ஆட்டோமேட்டிக்லி போ போறோமேன்னு விளங்கிரும். அந்த நோய் வரும், இடுப்பு பிடிக்கும். அந்த டைம்ல சுபஹானல்லாஹ் ஆட்டோமேட்டிக்கா வரும். நான் தப்புன்னு சொல்லல, அதுக்கெல்லாம் நன்மை இருக்குது, இல்லைன்னு சொல்லல. அல்லாஹ்க்கு தெரிவு செய்யறவர் எப்படி தெரியுமா? ஓடுற நேரம், ஆடுற நேரம், ஆசை பொங்குற நேரம், அநியாயம் செய்யறதுக்கு தைரியம் வர்ற நேரம், எவன் கேட்ட என்னடான்னு கேட்கிற நேரம், அல்லாஹ்வுடைய பாதையில் ஒருத்தன் போவானே, அவனை தான் அல்லாஹ் கூப்பிடா, நீ காயாதப்பா, நீ என் நேசம் வந்துரு. அல்லாஹ்வுடைய நேசம் பெற்ற அடியான். ரசூலுல்லாஹ் அடுத்தது சொல்றாங்க, எப்படி தேர்ந்தெடுக்கிறான் அல்லாஹ் பாருங்க, எப்படி ஸ்பெஷலா மறுமையுடைய சன்னிதானம், பயங்கரமான சன்னிதானத்துல இந்த ஒளியால செய்யப்படுற மேடை, அல்லாஹ் கூப்பிடுவான ஏழு கூட்டத்தினர். அதுல எந்த கூட்டத்துல நாங்க, எந்த கூட்டத்துல நீங்க? நான் சொல்ற டைம்லயே இளமை எப்படி கழிச்சோம், கரெக்டா கழிச்சோமா, அழுதமா, அல்லாஹ்வை நினைச்சோமா? அப்படி ஒரு குட்டி போச்சு, பாரேன் பாண்டுவான், வேணாம் வேணாம் வேணாம், பார்வையை தாழ்த்து கொள்வோம் என்று சொன்னோமா?
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிச்சயமா அரவணைப்பான். உங்க பிள்ளை அப்படி வளர்க்குறீங்களா? அந்த மாதிரி வளர்க்கறதுக்கு முயற்சி எடுத்தீர்களா? அதுக்கு அறிவுரை கேட்டீர்களா? மனிதனுடைய நிலைமையை பாருங்க. அடுத்தது அல்லாஹ் யாரை கூப்பிடுவான் தெரியுமா? ஒவ்வொன்றா கூப்பிடுவான்.